ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட ஆபிரகாமை போல நீ வந்து நாளைக்கு இல்லைன்னா 3 நாள் கழித்து வந்து நான் குறிப்பிட்ட இடத்துல உன் பிள்ளைய பலி கொடு அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்ய மாட்டோம்? கண்டிப்பாக போய் பலி கொடுக்க மாட்டோம். என் உயிரை தரேன் ஏசப்பா அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். தாவீது கூட அவன் மகன் ஆகிய அப்சலோம் அவனை கொல்லும்படியாக சதித்திட்டம் தீட்டி அவரை கொல்லணும்னு துரத்திக்கிட்டு வந்த போதும் அவன் படைத்தலைவர்கிட்ட சொல்றாரு, பிள்ளையாண்டானே பட்சமாய் நடத்தும் அப்படின்னு. அப்போ எப்படி ஆபிரகாமால அப்படி செய்ய முடிஞ்சது? அந்த சர்ச் கொஞ்சம் ரொம்ப பயபக்தியான சர்ச் இல்லை அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, இந்த மாத சம்பளத்தை முழுக்க அந்த அந்த சர்ச்சுக்கு தசம பாகமாக கொடுத்துருங்கிறாரு. கொடுப்போமா? ஏசப்பா உங்களுக்கு தெரியாது, அந்த சர்ச்சு சரி கிடையாது, அந்த பாஸ்டர் நான் சரி கிடையாது அப்படின்னு நம்மளே ஏசப்பாவுக்கு அட்வைஸ் பண்ணாலும் பண்ணிடுவோம். ஆனால் ஓப்னி பினெகாஸ் அவ்வளவு துர்மார்க்கமானவங்க அப்படின்னு அங்கே வருகிற பலியிட வருகிற எல்லா இஸ்ரவேலருக்கும் தெரியும். ஆன போதிலும் எந்த தைரியத்தில் அன்னாள் வந்து தன்னுடைய மகனாகிய சாமுவேலை அங்கே கொண்டு போய் கர்த்தனுக்கு பொருத்தனை பண்ணின மகனை அப்படிப்பட்ட இடத்துல விட எப்படி அவங்களால முடிஞ்சது? அப்போ இந்த கிரியையெல்லாம் எப்படி செய்கிறாங்க? நமக்கு பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, இதை பண்ணிடாத, அதை செஞ்சிடாத, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, காலையில் டெய்லி காலையில் எழுந்திரிச்சு ஜெபி, டெய்லி பைபிள் வாசி, இப்படி இது எல்லாமே நமக்கு கிரியையாக நம்ம வாழ்க்கையில் வெளிப்படுகிற ஒரு காரியம். கிரியையில்லா விசுவாசம் செத்ததுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ எவ்வளோதான் விசுவாசம் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு கிரியை செய்யணும்ப்பா அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு புரிதல் இருக்கு. ஆனாலும் நான் இப்போ சொன்ன இந்த 2 எக்ஸாம்பிளும் எக்ஸ்ட்ரீமாக செஞ்ச காரியங்கள். இதே தான் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோலாம் வாங்க நெருப்பில் போடலாம், அது வந்து அவங்களே கொடுத்தாங்க. ஆனால் இந்த 2 எக்ஸாம்பிளும் பிள்ளைகளை கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. அப்படிப்பட்ட கிரியை அவங்க வாழ்க்கையில் எப்படி வெளிப்பட்டுச்சு? ஒரு மனுஷன் சுயமாக அதை செய்ய முடியுமா? கண்டிப்பாக செய்யவே முடியாது. சும்மாவா ஆபிரகாம விசுவாசத்தின் தந்தைன்னு சொல்கிறாங்க? ஏன்னா அது ஆபிரகாம் அவராக செஞ்சதில்லை, அவர் தேவன் மேலே வைத்த விசுவாசத்தின் வெளிப்பாடாக வெளிப்பட்ட கிரியை தான் அது. பொதுவாகவே நம்ம எல்லாருமே கிரியை செய்யணும் கிரியை செய்யணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் விசுவாசம் இருந்தால் கிரியை ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது நான் ரீசெண்டாக ஒரு ஊழியர் மூலமாக நான் இது வந்து தெரிந்து கொண்டேன். நம்ம எவ்வளவு பிரயாசப்படுகிறோம், டெய்லி எப்படியாவது பைபிள் படிச்சிடணும், டெய்லி எப்படியாவது ப்ரேயர் பண்ணிடுறோம், ஏன் நம்மளால் முடியலை அப்படின்னா இது விசுவாசத்தின் மூலமாக நடைபெற வேண்டிய கிரியை. அப்போ இந்த கிரியை நடக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டமாக இருக்குன்னா நம்மளுடைய விசுவாசத்தில் ஏதோ ஒரு குறைவு இருக்குது அப்படின்னு அர்த்தம். கர்த்தருக்காக ஏதாவது செஞ்சணும்னு பிரயாசப்படுறோம், ஆனால் அந்த பிரயாசம் ரொம்ப தொடர்ச்சியாக செய்ய முடியல. எங்கேயோ ஒரு தடுக்கல் விழுந்து அப்படியே சோர்ந்து போய்கிறோம். முந்தி மாதிரி நான் பண்ணலப்பா, முந்தி மாதிரி நான் ஜெபிக்கலப்பா, ஆதி அன்பு இல்லப்பா அப்படின்னா காரணம் என்னன்னா, அந்த ஆதி அன்புல விசுவாசம் மட்டும் இல்ல, அந்த விசுவாசத்தின் வெளிப்பாடான கிரியையும் சேர்த்து வெளிப்பட்டுச்சு. ஆனா நாள் ஆக ஆக நமக்கே தெரியாம விசுவாசத்தை எங்கேயோ நம்ம குறைவுபட்டு, இப்போ அந்த அன்புலையும் குறைவுபட்டு கிரியையிலையும் குறைவுபட்டு நமக்குள்ளேயே ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப் வாழ முடியாம காணப்படுகிறோம். அப்ப இதுக்கு தீர்வு தான் என்ன? இப்போ இந்த விசுவாசத்தை நம்ம வளர்க்க வளர்க்க நம்ம லைஃப்ல கிரியை ஆட்டோமேட்டிக்காவே நடக்கும். ஏன் வெளிநாடுகள்ல இருந்து எந்த தைரியத்துல இந்த ஊரு கிளைமேட்டு, சாப்பாடு இது எதுவுமே கருத்துல கொள்ளாம எப்படி வந்தாங்க? அவங்க விசுவாசத்தின் மூலமாக ஏற்பட்ட கிரியையின் வெளிப்பாடு அது. அப்ப இந்த விசுவாசத்திற்கு வளர்க்கிறதற்கு ஒரே ஒரு காரியம்தான், நம்மளுக்கு தேவனோட இருக்கிற தொடர்ச்சியான உறவின் வெளிப்பாடு தான் அந்த விசுவாசம். அந்த விசுவாசத்தின் முதிர்ச்சி, அதாவது நிறைவு பெற பெற வெளிப்படுகிறது தான் என்னது இந்த கிரியை. நம்ம ஏற்கனவே பார்த்த எக்ஸாம்பிள் படி ஆபிரகாமையே நீங்க எடுத்துக்கோங்களேன். ஆபிரகாம் கர்த்தர் போன்னு சொன்னாரு, அவர் வந்துட்டாரு. ஆனாலும் தன் மனைவி பேச்சை கேட்டு ஆகார் மூலமாக இஸ்மவேலை எப்படி பெற்றெடுத்தார்? அப்போ அவருடைய விசுவாசம் எங்கேயோ ஒரு இடத்துல குறைவுபட்டிருக்கு. கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவர் தவறா புரிந்து கொண்டு அவர் ஆகார் மூலமாக ஒரு சந்ததியை உருவாக்கிடுறார். ஆனாலும் தேவன் தன் சொன்ன வார்த்தையை ஆபிரகாம் மூலமாக நிறைவேற்றுகிறார். அப்போ எல்லாருடைய லைஃப்லயுமே எடுத்த எடுப்பிலேயே விசுவாசம் நிறைவாகவும் அந்த நிறைவின் முதிர்ச்சியாக கிரியையும் வெளிப்படுகிறது இல்லை. அப்போ இந்த வளர்ச்சி ரொம்ப முக்கியம். ஆபிரகாமுக்குள்ள எப்படி அந்த வளர்ச்சி வந்தது? அவன் சரீரம் செத்து போனதுன்னு தெரிஞ்சிருந்தோம் அவன் எப்படி கர்த்தருக்குள்ள நம்பிக்கையோட இருந்தான்? தன் பிள்ளையை தன் கையாலேயே கொல்ல போறோன்னு தெரிஞ்சிருந்தோம் மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவனாகிய கர்த்தரின் பிள்ளையை உயிர்ப்பிப்பார், எனக்கு வானத்து நட்சத்திரங்களைப் போல பிள்ளைகளை பெருக பண்ணுவேன்னு சொன்ன கர்த்தர் பிள்ளைகளை கண்டிப்பா வர்த்திக்க பண்ணுவார்னு எப்படி விசுவாசிச்சார்னா, அவருக்கு தொடர்ச்சியாக தேவனோடு இருந்த உறவு மட்டும்தான். இப்போ நமக்கு கையில இருக்கிறது இந்த வேதாகமம், பைபிள் நம்ம கையில இருக்கு, நம்மளுக்கு துதி இருக்கு. கண்டிப்பா துதி, வேதாகமம், என்னது ஜெபம், இதுதான் நம்மளை என்ன செய்யும், கர்த்தரோட அந்த உறவை கண்டினியூ பண்ண ஹெல்ப் பண்ணும். அந்த கண்டினியூஸ் உறவு தான் நம்மளை விசுவாசத்துல இன்னும் பலப்படும். ஆனா நமக்கு ஒரு கேள்வி இருக்கும், டெய்லி பைபிள் படிக்கிறது ஒரு பெரிய போராட்டமா இருக்கே, டெய்லி எந்திரிச்சு ஜெபிக்கிறதே ஒரு பெரிய போராட்டமா இருக்கே அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு தோணல் இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யலாம்?
டெய்லி பைபிளும் படிக்க முடியல, டெய்லி ஜெபிக்கவும் முடியல அப்படின்னா ஆரம்ப காலமாக நம்ம என்ன செய்யலாம், தினந்தோறும் வெறும் பாடல் மட்டுமே பாடுகிறவர்களாக இருக்கலாம். துதி பாடலா பாடலாம். ஒருவேளை உங்களுக்கு இண்டிவிஜுவல் சாங்ஸ் பாட முடியலன்னா ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சபையில ஆராதனை வேளை இருக்கும். அந்த ஆராதனை வேளையில அந்த சபையில எப்படி நடக்குதோ அப்படி தொடர்ந்து, இல்லை உங்க சபையில இருக்கிற ஆராதனை வேளையை போட்டு அந்த ஆராதனை வேளையோடையே தொடர்ந்து நீங்க பாடலாம். உங்களுக்கு பாடக்கூட அன்னைக்கு வரல, அவ்வளோ ஒரு இருகலான ஒரு இருதயம் இருக்குன்னா அட்லீஸ்ட் அதை கேட்கவாது செய்யலாம். இதை தொடர்ச்சியா செய்ய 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 நம்ம வாயை ஆட்டோமேட்டிக்கா அந்த பாடலை யூடியூப்ல போடாமலேயே நாவு பாட ஆரம்பிக்கும். இந்த பழக்கம் தொடர்ச்சியா வர வர இது நம்மளை வேதத்தை வாசிக்க தூண்டும். நம்ம எல்லாருமே ஆரம்பத்துல எடுத்த உடனே வேதத்தை தொடர்ச்சியா வாசிக்கிறவங்க யாருமே கிடையாது. எல்லாருமே ஏதோ ஒரு ஆவியின் உந்துதல்ல ஆரம்பிச்ச பழக்கம் தான் எல்லா ஸ்பிரிச்சுவல் ஹேபிட்டுமே. நீங்க யாரை வேணாலும் கேளுங்க, எடுத்த எடுப்புலயே இந்த ஆவிக்குரிய பழக்கத்தை நானா உண்டு பண்ணேன் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஏற்பட்ட விசுவாசத்தின் விதை, அந்த கர்த்தர் மேல இருக்கிற நம்பிக்கையின் விதையின் வெளிப்பாடாகத்தான் அந்த கிரியை வெளிப்பட்டிருக்கும். அப்போ நீங்க தொடர்ந்து இந்த ஆராதனை பாட பாட என்ன செய்யலாம், இது அதுவே என்ன செய்யும், அந்த அந்த ஆவியானவரின் அந்த நிறைவே என்ன செய்யும், நம்மளை வேதத்தை வாசிக்க வைக்கும். வேதத்தை வாசிட்டேன், ஆனா தியானிக்கிற அளவுக்கு எனக்கு வந்து அவ்வளவு தூரம் பொறுமையோ ஒரு இன்ட்ரெஸ்டோ எனக்கு ஏற்படலை, ஏதோ வாசிக்கணும்னு வாசிக்கிறேன் அப்படின்னா நம்ம தேவ செய்தி கேட்கலாம். நம்ம வந்து நிறைய ஷார்ட்ஸ் இப்போ வந்து தேவ செய்தியா போடுறாங்க. அது மாதிரி உங்க சர்ச் பாஸ்டர் கூடைய தேவ செய்தியா இருக்கலாம், இல்லை எந்த சபை போதகருடைய தேவ செய்தி உங்களுக்கு பிடிச்சாலும் அந்த தேவ செய்தி பகுதியை நீங்க என்ன செய்யலாம், கேட்கலாம். உங்களுடைய எல்லா வேலைகள் செய்யும் போது கேட்கலாம், தனியா அமர்ந்திருக்கும் போது கேட்கலாம், டிராவல் பண்ணும்போது கேட்கலாம். இது என்ன செய்யும்னா அந்த வார்த்தையையும் அந்த வார்த்தைக்கு உள்ளாக இருக்கிற மறைப்பொருளும் அந்த பொக்கிஷம் உங்க லைஃபுக்கு ஏதோ ஒரு விதத்துல உதவுதுங்கிற வெளிச்சம் உங்களுக்குள்ள கிடைக்கும் போது அது இன்னும் உங்களை தூண்டுகிறதாக காணப்படும். இந்த ஹேபிட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்குள்ள வளர வளர என்னாகும், நம்ம இந்த வேதத்தை வாசிக்கிறத நிறுத்த மாட்டோம். அது என்ன அந்த ஊழியருக்கு மட்டும் நீங்க அவ்வளவு தூரம் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, எனக்கும் அது மாதிரி சொல்லி கொடுங்கன்னு நம்மளுக்குள்ள அப்படி ஒரு வாஞ்சை இதுக்கு முன்னாடி இருந்திருக்காது. ஆனா இப்போ தோணும். இப்போ இந்த பைபிள்ல இருந்து எனக்கு ஏதாவது நான் பெற்றுக்கொள்ளணுங்கிற வாஞ்சை ஏற்படும். இந்த வேதத்தை இன்னைக்கு நான் வாசிக்கிற பகுதியில நீங்க எங்க கூட பேசணும் அப்படின்னு கர்த்தர்கிட்ட டிமாண்ட் வைக்க நம்ம இருதயத்துல தோணும். இப்படி இந்த வேதத்தையும் இந்த ஆராதனையும் இந்த தேவ செய்திக்குள்ளேயும் நம்ம ஈடுபடும் போது ஆட்டோமேட்டிக்கா அடுத்தாக்குல ஜெபங்கிறது வெளிப்படும். இந்த ஜெபம், வேத வாசிப்பு, இந்த ஆராதனை, இது கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யும், கர்த்தர்கிட்ட நம்மளை அழைத்து கொண்டு போய்கிட்டே இருக்கும். இப்போ கர்த்தரோட உறவு ஏற்பட ஏற்பட நம்மளுடைய பழைய மனுஷன் இன்னும் நமக்குள்ள இருக்கிற அந்த பழைய மாமிச சுபாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்குள்ள மறைந்து ஆவியின் சுபாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமா உயிர்ப்பிக்க ஆரம்பிக்கும். அந்த உயிர்ப்பிப்பு, ஆவியின் சுபாவங்கள், ஆவியின் கனிகள், ஆவியின் கிரியைகள் வெளிப்பட வெளிப்பட நம்மளுக்குள்ள ஸ்பிரிச்சுவல் கிரியைகள், அதாவது சுவிசேஷம் சொல்றதா இருக்கட்டும், மற்றவங்க கிட்ட பேசுறதா இருக்கட்டும், எப்படி சில பேரு கொஞ்சம் கூட கூச்சமோ வெக்கமோ இல்லாம கர்த்தர் வார்த்தையை தைரியமா போதிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள அவ்வளவு பெரிய விசுவாசத்தின் விதை விழுந்திருக்கு. கூச்சமே படமாட்டாங்க. எப்படி இப்படி பேசுறாங்க, யாராவது ஏதாவது தப்பா நினைச்சுப்பாங்களான்னு தோணாதா அப்படின்னா அவங்களுக்கு அது தோணவே செய்யாது. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த விசுவாச நிறைவின் கிரியையின் வெளிப்பாடாக அது காணப்படுது. சில பேரு எவ்வளவு நாளும் கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பொக்கிஷம் குறைஞ்சிராதானா? இல்ல, அவங்களுக்கு அது தோணவே செய்யாது. சம்பளத்தை வாங்கி தனக்குன்னு கொஞ்சோண்டு எடுத்துட்டு மித்ததை முழுசா ஏழைகளுக்கு, தசம பாகத்துக்கு, சபை வளர்ச்சிக்குன்னு கொடுக்க தயாரா இருப்பாங்க. எப்படி அப்படி கொடுக்குறாங்கன்னா அதுவும் ஒரு கிரியையின் வெளிப்பாடு. இது வெளியரங்கமாக நம்ம மாமிசத்துல செய்தோன்னு வைங்களேன், நான் எப்படியாவது இந்த மாசம் தசம பாகம் கொடுத்துடணும், எப்படியாவது நான் ஒரு ஊழியத்தை தாங்கிடணும் அப்படின்னா அதை ரொம்ப மாசத்துக்கு விஸ்டாண்ட் பண்ணி நம்மளால கொண்டு போக முடியாது. ஒரு சில மாசம் ரொம்ப கையை பிடிக்கும் போது விட்டுறலாமா, இந்த மாசம் நம்ம வச்சுக்கலாமா அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். ஆனா இதே இது நீங்க விசுவாசத்தின் நிறைவாக செய்யும் போது உங்களுக்குள்ள எந்த ஒரு டவுட்டுக்கும் இடமில்லாதபடி நடைபெற ஆரம்பிக்கும். அப்போ எந்த ஒரு கிரியையா இருக்கட்டும், அது நம்ம சுயத்துல செய்யாம நம்ம ஆவியின் நிறைவுல, விசுவாசத்தின் நிறைவுல நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது நிலைத்து நிற்கிற கிரியையாகவும் இருக்கும். அது தேவனையும் மகிமைப்படுத்தும். அது உங்க லைஃபுக்கும் நன்மையா இருக்கும், பிறர் லைஃபுக்கும் நன்மையா இருக்கும். இனி என்னைக்காவது நீங்க இதை செய்ய முடியலையே, இப்படி பண்ண முடியலையே, நான் கர்த்தருக்கு பிரயோஜனமா இருக்க முடியலையே, அவங்க அப்படி பண்றாங்களே, இவங்க இப்படி பண்றாங்களே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க விசுவாசத்துல ஏதோ ஒரு தொய்வும் குறைவும் இருக்கிறதுனால தான் இதை செய்யறதுக்கு இவ்வளவு போராட்டம் இருக்கு அப்படின்னு நீங்க மனசுல தீர்மானம் பண்ணிட்டு இனி அந்த கிரியை செய்யணுங்கிற விருப்பத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கர்த்தர்கிட்ட எப்படி நெருங்கலாம், எப்படி என்னுடைய ஜெப வாழ்க்கையில பரிசுத்த வாழ்க்கையில நான் எப்படி பலப்படலாங்கிற காரியத்துல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணோம்னா இந்த கிரியை ஆட்டோமேட்டிக்கா நம்ம நினையாத நாளில, நம்ம நினைக்காத பொழுதுல நாமளே செய்ய முயற்சி செய்வோம். அப்போ முந்தி மாதிரி கஷ்டமா இருக்காது, லகுவாக செய்வோம். நானா இதை செய்தேன் அப்படிங்கிற அளவுக்கு ஈஸியா செய்வோம். செஞ்சு பாக்குறீங்களா? God bless you.